என்ன செய்கிறார்?
என்னம்மா?
வெள்ளையானை மீதிலே ஏறி ஒத்த முரசையும் தட்டி கொண்டு வள்ளுவர் பூலோகத்துல வந்து நிக்காரு.
ஏறி ஆமோ நிக்காரு.
வந்து நிற்கும் போது நாரதர் மகாமுனிவர் நினைக்காரு.
என்ன நினைப்பாரு?
என்ன நினைக்கார்? இந்த வள்ளுவருக்கு கோபம் வந்தாதான் சாபம் கொடுப்பாராம்.
சரி, ஆமா,
அப்ப நம்ம சாபம் கொடுக்கணும்னா இந்த வள்ளுவருக்கு கோபம் வர வைக்கணும்.
வர வைக்கணும்.
ஓ, கோபம் வரணும்னா என்ன செய்யலாம்?
நடந்து போனா போறோம்.
ஐயா, சும்மா இருக்கிற ஆளை செய்யாம கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
அவன் கோவம்
கோபம் வரும். அப்பந்தான் பார்த்தார் நாரதர் மகாமுனிவர் அக்கம் பக்கம் உள்ள சிறு குழந்தைகளை வரவழைத்தார். ஏ அப்பா, ஏ தம்பி, இங்க வாங்க.
என்னம்மா?
இந்த இருக்கு பாத்தியெல்லாம் கல்லு சட்டி, இதெல்லாம் எடுத்து என்ன செய்யணும்?
கல்லுச்சட்டி.
அதாவது அந்த யானை மேல இருக்காரு பாத்தியா, ஒரு ஆண்டி, அவர் ஒரு கிறுக்கு என்று இல்லாத எல்லாத்தையும் சொல்லி கல்லை கொண்டு எரிங்க என்று சொல்ல சிறு குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க?
சின்ன பிள்ளை நான் என்ன சொன்னாலும் கேட்கும்.
சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளைகள். அப்போ அக்கம் பக்கம் உள்ள சிறு குழந்தைகள் எல்லாம் கல்லை எடுத்து வள்ளுவர் மேலே எரியும் போது வள்ளுவருக்கு கோபம் தாங்கல. இவர்கள் எரியக்கூடிய வேதனை தாங்காம ஆண்டவன் பகவான் என்ன சொன்னார்? பூவிருக்க பிஞ்சிருக்க காயிருக்க கனி இருக்க கனிந்த கனி மட்டும் உதிர்படி அடிக்க சொன்னார். ஆனா நாவு தடுமாறி ஆண்டவன் சொன்னதை மறந்து வள்ளுவர் எப்படி வரையோசை அடிக்கிறாரே. ஆனா ஐயா பூதிர பிஞ்சு உதிர, ஐயா பூதிரங்க பிஞ்சோதிர, ஐயா பிஞ்சோதிர, அங்கே காய் பூதிர கனி பூதிர, ஐயா பிஞ்சோதிர, ஐயா பூ உதிர பிஞ்சு உதிர, அங்கே காய் உதிர கனி உதிர என்று வள்ளுவரும் அடிப்பாரா. அப்படி பறையோசை அடித்த போது அங்கே என்ன வது நடக்குதானா? அப்படி வள்ளுவரும் அடித்த போது அங்கே என்ன வதோ நடக்குதான்? இந்த உதிர்க நல்ல உதிர்க என்று, இங்க உதிர்க நல்ல உதிர்க என்று வள்ளுவர் பறையோசை அடிப்பாரோ. அப்போ உதிர்க நல்ல அப்படி பறையோசை அடிப்பார். அடித்ததொரு வேலையில் பறையோசை அடித்ததொரு வேளையில பூவுலையும் போது பிஞ்சிலையும் போது காயிலையும் போது கனிந்த கனி மட்டும் அப்படியே இருக்கு.
ஆமா ஆமா சரி இருக்கு.
பூ என்றால் தாயார் கருப்பைக்குள் வாழக்கூடிய 5 மாத கரு, 5 மாத கருவும் அழிந்து போகுது.
ஆமா சரி.
பிஞ்சனா சிறு குழந்தை, சிறு குழந்தையும் மாண்டு மடிந்தார்கள்.
ஆ ஏப்பா. ஆமா.
அதனோடு அதாவது காய்னா என்னையா அர்த்தம்?
ஆ என்னம்மா?
ஒரு ஆண் குடிமகன் அவன் பருவமான காலத்திலே அவன் காயும் இல்லை பழமும் இல்லை.
ஆ ஆ இல்ல.
அதனால கனியிலும் போது கனிந்த கனி மட்டும் அப்படியே இருக்கு.
என்ன போகுது? ஆ இருக்கு.
அதாவது போகக்கூடியவர்கள்லாம் போகாம போகக்கூடாதவர்கள் எல்லாரும் போறாங்க.
என்னம்மா? ஆமா போறாங்க.
மணவடையில இருக்கக்கூடிய மணவடை மாப்பிள்ளை முதற்கொண்டு இறந்து போகிறார்.
ஆமா இறந்து போறாரு.
அப்பந்தான் பார்த்தால் பூலோகத்தில் இருக்கக்கூடிய பூமாதேவி, ஐயோ ஆண்டவன் இடத்துல நம்ம என்ன கேட்டோம்?
என்ன? ஆ என்ன கேட்டோம்?
அதாவது உயிர் சும தாங்க முடியல, கொஞ்சம் குறைச்சு தாங்கன்னு கேட்டோம்.
ஆ முடியல, குறைக்கத்தான் சொன்னோம்.
ஆனா உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமையை தாங்க முடியல.
ஆமா.
அதனால மீண்டும் என்ன செய்கிறார்?
என்னம்மா? என்ன?
ஏன்னா அந்த காலத்துல மயானம் என்பது கிடையாது, எரிப்பதற்கு இடுகாடும் கிடையாது, சுடுகாடும் கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது. சரி.
அதாவது இதற்கு முன்னால் காலத்துல வீட்டுல மாடாக்குழி இருக்குன்னா எதற்கு இருக்கு?
ஆ
மாடாக்குழி இருப்பது காரணம் என்ன நீங்க சொல்லுங்க பாப்போம்.
பூட்டி வச்சுதான், சும்மா வச்சு பூட்டி வச்சுதான்.
என்னய்யா,
பூரா துண்டு கெட்டுக்கிட்டு அடிக்க வச்சுதான் மடாக்கு சொன்னாங்க.
மாடாக்குழி என்பது எதற்காக இருந்ததுன்னா, தனது மாமியும் மாமனாரும் இருக்காருன்னு வைங்க.
ஆ எதுக்குமா இருந்தாச்சுன்னா?
ஏன்னா அந்த காலத்துல மாமனாரும் மாமியாரும் இருக்கும்போது வெளியே போங்கன்னு சொல்ல முடியாதான்.
ஆ சொல்ல முடியாது.
கூன் குறுகி ஏற்கனவே சிறு குழந்தையாத்தான் இருப்பாங்க.
ஆமா.
அதனால வெளியே போக முடியாது, சொல்லக்கூடாது என்று அவர்களை மாடாக்குழியில எடுத்து வைப்பாங்களாம்.
ஆ சரி வைப்பாங்க.
அதற்குத்தான் மாடாக்குழியே இருந்தது.
ஓ அதுக்குதான் இருக்குதோ?
ஒரு நல்ல மருமகளா இருந்தானா பொண்ணோ பூவோனோ மாடாக்குழியில தூக்கி வைப்பா.
ஆ ஆ
ஒரு மாதிரிப்பட்ட மருமக வந்தானா
ஏப்பா அவன் கேட்கா.
என்ன செய்வா?
ஆ
வீட்டுக்குள்ள குழிய தோண்டி அங்கேயே மூடி அங்கேயே 16 நாள் காரியத்தையும் முடிப்பா.
ஆ அது ஒரு போஸ்ட் தான். ஓ அந்தாடி கொலையில அறுத்துற வேண்டியதான், தூக்குல வச்சு அறுத்துற வேண்டியதான்.
இப்ப அவிக்கிறாங்க.
ஆமா
அதுக்குத்தான் மாடாக்குழி இருந்தது.
இருக்குது.
அப்போ பூமாதேவி பெண்குடியானவள் என்ன செய்கிறார்?
ஆமா. என்னம்மா?
பிணச்சுமையை தாங்காமல் மயானம் என்று அன்றும் கிடையாது.
ஆமா கிடையாது.
பிறந்த பிணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்த காரணத்தினாலே மயானம் என்று ஒரு பெயர்.
ஆமா கிடையாது.
எரித்தால் இடுகாடு, சுட்டால் சுடுகாடு.
சரி. வீட்டுக்கு போய் படுக்க வேண்டியதானே?
என்ன செய்ய, சுடுகாட்டுல கூட படுக்க வேண்டிய நிலைமை.
ஆ நிலைமை
அப்பந்தான் பார்த்தாள் பூமாதேவி பகவானிடத்தில் ஓடோடி வந்து, சுவாமி ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், உங்களோட இடமதியில உயிர் சுமைய குறைக்க சொன்னேன், உயிர் சுமைய குறைக்க சொன்னேன், குறைக்க சொன்ன வேளையில் பிணச்சுமையும் அதிகமாச்சு, பிணச்சுமைய தாங்களைய, பிணச்சுமையும் தாங்களைய ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, ஏ ஆண்டவனே பகவானே,
பகவானே, பகவானே,
உங்களோட இடமதியில
இடமாறே
நான் பிணச்சுமைய கேட்கலைய,
கேட்கலையே
ஏ ஆண்டவனே பகவானே, நான் உயிர் சுமைய குறைக்க சொன்னேன், இப்போ பிணச்சுமைய தாங்கலைய.
பகவானே,
ஆண்டவன் இடமதியிலே பூமாதேவி வந்து முறையிடுகிறார்.
சரி.
அப்பந்தான் பார்த்தார், ஏ பூமாதேவி, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை உனக்கு வேண்டாம் என்று உனக்கு உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமைய அதிகமாயிடுச்சு, அதனால உனக்கு பிணச்சுமையை நான் குறைத்து தருகிறேன்.
என்னம்மா? ஏ குமாரி. ஆமா. ஆ. சரி. உனக்கு என்று.
ஆண்டவா, பிணச்சுமையை குறைக்கிறேன்னு சொல்லுறீங்களே, நீங்க எப்படி பிணச்சுமையை குறைப்பீங்க?
ஆ. ஆமா. சொல்லுங்க பாப்போம்.
அப்போ ஆண்டவன் சிவபெருமான் என்ன சொல்லுகிறாரே, ஆனா ஏ அம்மா பூமாதேவி, பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன்,
ஆமா. என்னம்மா சொல்லுகிறான்? ஆமா.
பிறக்க போரே,
ஏ பிறக்க போறேன், ஓ பிணச்சுமைய காத்து தரேன்,
பிறக்க போரே, பிள்ளையாக பிறக்க போரே,
ஆமா பிறக்க போறேன்,
பிறக்கமையே ஆதிதாரே,
ஏ மதலையாக நானும் பிறக்க போறேன், ஐயா பிறக்க போறேன், வா மாயான சுருதிகளை காத்து தாரேன்,
பிறக்க போரே, பிறக்க போரே, பிறக்க போரே,
ஐயா பிறக்க போறேன்.
சமய
அப்ப ஆதி சக்தியான பார்வதி பார்த்துக்கிட்டே இருக்கா.
என்னம்மா?
ஆண்டவன் பகவானிடத்துல செய்த பாவத்தை தீர்ப்பதற்கு ஒரு குழந்தை கேட்டோம், குழந்தை இல்லைன்னு சொன்னாரு.
கேட்டோம். ஆமா.
ஆனா இந்த பூமாதேவி பெண்கொடிக்கு மட்டும் பிள்ளையா பிறந்து பிண சுமையை குறைக்கிறேன்னு சொல்லுதார, இவரை சும்மா விடலாமா?
சரி. விடக்கூடாதுல.
விடக்கூடாது என்று ஆண்டவன் சிவபெருமான் இடமதியிலே ஓடோடி வந்து ஆதி சக்தியான பார்வதி என்ன சொல்லுகிறாளே, ஆனா ஆண்டவா பகவானே, நீங்க பிள்ளையாக பிறந்தா ஆதி சக்தியான பார்வதி நான் என்னவாக பிறப்பினையானா பிள்ளையாக நீரோ பிறந்தீரானா ஐயா பேச்சியாக வந்து நான் பிறப்பேன்.
ஆமா. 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 என்னம்மா சொல்கிறோம்? ஆமா. ஆமா. என்னம்மா? ஆ.
ஐயா மதலையாக பிறந்திரானா, ஐயா பிறந்திரானா, மாயான பேச்சியா நான் பிறப்பேன். ஐயா பிறந்திரானா, ஐயா பிள்ளையாக பிறந்திரான், பேச்சியாக நான் மதலையாக பிறந்திரான், மாயான பேச்சியார் மதலையா நீர் பிறந்திரானா, மாயான பேச்சியா நான் பிறப்பேன். நான் செய்த பாவத்தை தீர்க்க வேண்டுமே ஆனா மாண்ட பிணம் வேகும் போது அதில் இருக்கக்கூடிய பிணத்தை எடுத்து கொடுத்தாதான் நான் செய்த பாவ வினை தீரும் என்று சொல்ல ஆண்டவனாகிய சிவபெருமான், ஏ அம்மா பார்வதி, நீ குழந்தை வரம் கேட்டல்ல, உனக்கு எப்பேற்பட்ட குழந்தை வர வேண்டும். அப்பந்தான் ஆதி சக்தியான பார்வதியால் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாளே ஆனா, ஆண்டவன் தான் பகவானோ, ஆண்டவன் தான் பகவானோ, ஏடி பெண்ணு பார்வதிய, உனக்கு குழந்தை வரம் வேண்டுமானா உனக்கு எப்பேற்பட்ட குழந்தை வேண்டும், ஏ என்னிடத்தே கேளுதா.
பார்வதியே வேண்டுமானா
அப்போ பார்வதியும் எது சொல், ஆண்டவனே பகவானே, இந்த ஆதிசக்தி பார்வதிக்கு கணவனில்லா கை குழந்தை கடவுள் நீங்கள் கொடுக்கணுமே, புருஷனில்லா புத்திரனை பூமானை கொடுக்கணுமே, மைந்தனில்லா மைந்தனை தான் மைந்தனில்லா மதலையே இந்த மறையோனே கொடுக்க.
பார்வதிக்கு கை கோலந்தே கொடுக்கணுமே புத்திரனை கொடுக்கணுமே
அமே கொஞ்சி நானோ விளையா குழந்தை ஒன்று எனக்கு மடியில் வைத்து விளையா மதலை ஒன்று எனக்கு ஆண்டவனே பகவான் பகவான். ஐயாதிசக்தி வார்த்தைகள் வார்த்தைகளோ அதே ஆண்டவனே பகவானே. அப்போ ஆதி சக்தியான பார்வதியால் ஆண்டவன் இடமதியிலே குழந்தை வரம் வேண்டும் என்று கேட்க, எப்படி கேட்கா?
ஆமா, என்னம்மா கேட்க என்ன
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று எனக்கு வேண்டும், கொஞ்ச நாள் விளையாட குழந்தை ஒன்று எனக்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய வேளையில அலங்கார பந்தல் சின்னம் என்று கேட்க, இன்னும் எப்பேற்பட்ட குழந்தை வர வேண்டும் தெரியுமா?
வேண்டும்? ஆமா, வேலைதான் கேட்க அம்மா
தம்பி கொஞ்சி நானும் விளையாட குழந்தை ஒன்று எனக்கு வேண்டும்.
கொஞ்சம் நல்ல விளையாட குழந்தை ஒன்று எனக்கு வேணும்.
தம்பி கொஞ்சி நானும் விளையாட குழந்தை ஒன்று எனக்கு வேணும்.
கொஞ்சம் நல்ல விளையாட குழந்தை ஒன்று எனக்கு வேணும்.
நான் மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று எனக்கு வேண்டும்.
மலையை வைத்து விளையாட மதுரை ஒன்று எனக்கு வேண்டும்.
தம்பி கொஞ்சி நானும் விளையாடு சாமி குழந்தை ஒன்று எனக்கு வேணும். மடியில் வைத்து விளையாடு எனக்கு மதலை ஒன்று எனக்கு வேணும். எனக்கு எண்ணி 8 நாளை கொள்ளு போலே எண்ணி 8 நாளை கொள் எனக்கு ஏந்த குழந்தை எனக்கு வேணும். ஏ அம்மா பார்வதி, குழந்தை வர வேணும்னு கேட்கிய ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது லேசான காரியமா?
பார்வதி கேட்டியா? காரியமா என்ன?
அதாவது 10 மாதம் உச்சு வச்சு பிறக்கும் குழந்தைகளே கூன் குருடு செவிடு நொண்டி மூக்கரை ஊனமா பிறக்க எண்ணி 8 நாளைக்குள்ள குழந்தை வரணும் கேட்கிய
ஆமா, சரி வரங்க. 8 நேரமா எப்படிமா கொண்டு வர முடியும்?
கொண்டு வர முடியும். ஆண்டவா, எனக்கு 8 நாளைக்குள்ள குழந்தை வரம் தந்தே தீரணும்
என்ன ஏப்பா அந்த பிடிவாதம் ஆகாது.
என்று சொல்ல, அப்ப ஆண்டவன் சொல்கிறார், உனக்கு குழந்தை வர வேண்டும் என்னால் வடக்கு கோட்டை வாசலிலே வந்து ஆதிசக்தியான பார்வதி ஈரத்துயில் களையாமல் ஆண்டவனை நினைத்து பூலோக மக்கள் எப்படி தவம் இருக்காங்களோ அதே போன்று நீனும் தவம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவன் சொன்னபோது ஆதி சக்தியான பார்வதி குழந்தை மேலே ஆசை கொண்டு என்ன செய்கிறாளே.
ஆமா, என்னம்மா? ஆமா, என்னம்மா? ஆமா, எப்படி இருக்கணும்? ஆமா, என்னம்மா? ஆமா, என்னம்மா செய்கிறான்?
ஆனா வடக்கு கோட்டை வாசலே சாமி, வடக்கு கோட்டை வாசலே எங்க ஆதிசக்தி பார்வதி அவ ஈரந்தூயில்களையும் ஏ எடி பெண்ண பார்வதி உனக்கு குழந்தை வரம் வேண்டுமா? நீ கைலாச மாமலை ஐயா ஆயிரங்காலு மண்டப ஏ தூண்டாத மணி விளக்கு, ஏ மணி விளக்கு பக்கத்தில் நீ ஆதிசக்தி பார்வதி உன் முந்தானைய ஏந்தியல் நீ மண்டி போட்டு நின்றையானா ஏ மூன்று ஒரே முத்து ஓரே முழு முழுன்னு விழுந்திடும். நீ சேர்த்து அங்க பிடித்தையா பிடித்தையானா சிசுவு வந்து பிறந்திடும், சிசுவு வந்து பிறக்கும் மாமா. அப்போ ஆதிசக்தி பார்வதி சுவாமி குழந்தை மேல ஆசை கொண்டு அந்த கைலாச மாமலை சுவாமி வடக்கு கோட்டை வாசலில இந்த ஆண்டவன் தான் சொன்னதே அவ ஈரத்துயிர் கலையா அந்த கைலாச மலையது ஐயா ஆயிரங்காலு மண்டபத்தில் அவ 32ஆம் தூணதில ஏ தங்க தூணு முன்னா ஏ ஆதிசக்தி பார்வதி அவ சார்ந்து கொண்டு தரை முழுவையே சந்தனத்தால் கோலம் போட்டார், மாவு கொண்டு தரைமொழி மஞ்சளாலே கோலம் போட்டார், கோலம் போட்ட இடமதி ஆதிசக்தி பார்வதியா அவ 32ஆம் துணதி தங்க தூணு முன்னால் வலது காலை மண்டி போட்டு ஆதிசக்தி இருப்பா. அவ முந்தானைய ஏந்துவாளா, முந்தானைய ஏந்துவாள் எங்க முக்கண்ணந்தான் பார்வதியா. ஐயா ஆதிசக்தி பார்வதி அவ முந்தானைய ஏந்துவா சுவாமி முந்தானைய ஏந்தும் போவார் ஏ மூன்று கோடி முத்து போவார் எங்க ஆதிசக்தி பார்வதி அந்த 32ஆம் துணதி அவ மண்டி போட்டு இருக்கும் போவார் சுவாமி ஆண்டவன் தான் பகவான் அங்க அது சமயம் எது செய்வார்? வந்து போல வடிவம் கொண்டு வந்து போல வடிவம்.
எங்க ஆண்டவன் தான் பகவான். அப்போ ஆண்டவன் தான் பகவான். ஏ வண்டு போல வடிவம் கொண்டு, ஏ தூண்டாத மணி விளக்க, ஏ தூண்டுவாரா பகவான். அப்போ தூண்டும் போது வேலைய ஏ மூணு போரே முத்து போல், ஏ முழு முழுன்னு விழுகுதடி. அவ சேர்த்து அங்க பிடிக்காள், ஏ நல்ல உருளுதை, ஏ அனைத்து அங்க பிடிக்காள், ஏ அம்மி போல உருளுதை, ஏ கோட்டி அங்க பிடிக்காள், கோட்டி அங்க பிடிக்காள், ஏ குளவி போல உருளுதை. அடே ஐயா கூட்டி அங்க பிடிக்காள, ஏ குளவி போல உருளுதையா. அவ சேர்த்து அங்க பிடிக்காள, ஏ சேர்ந்து நல்ல உருளுதையா. இங்க ஆதிசக்தி பார்வதி, ஆதிசக்தி பார்வதி, அது தருண வேலையே கூட்டி அங்க பிடிக்க குளவி போல உருளுது, சேர்த்து பிடிக்க சேர்த்து நல்ல உருளுது.
ஆமா. சரி.
அப்பந்தான் பார்த்தார் பிள்ளை என்று பார்க்கும் போது பிள்ளைய பார்க்க எப்படி இருக்கு?
என்னம்மா? ஏம்மா, பூரா முண்டையா இருக்கு.
கையும் இல்ல, காலும் இல்ல, கண்ணும் மூக்கு செவி இல்ல, முண்டம் போல அங்கும் இங்குமா உருளுது.
ஆமா. சரி.
அப்ப உருளக்கூடிய வேளையில ஆதி சக்தியான பார்வதியால் ஆதி கைலாச மாமலையிலே பெற்றெடுத்த குழந்தையை ஆண்டவன் இடமதிலே கொண்டு வந்து என்ன சொல்கிறாளே ஆனா, பெற்றெடுத்த குழந்தையானது நம்ம முண்டம் போல உருளை காண்டு,
என்னம்மா? ஆ. ஆமா. கொண்டு வந்து என்னம்மா சொல்கிறாள்? ஆமோ.
உருளகாண்டே
முண்டம் போல உருளை காண்டு,
உருளகாண்டே
ஆதிசக்தி பார்வதியா அந்த பகவானிடம் ஓடி வந்து அவர் என்னவது செய்வாரானா?
பார்வதியா ஓடி வந்து செய்வாரானா
ஆண்டவனே பகவானே,
பகவானே.
நான் பிள்ளை வாரம் கேட்டதற்கு நீங்க.